mithunam, mithuna rasi அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சராசரியான பலன்களை வழங்குகின்றது மாதிரியான மாதமாகவே இந்த மாதம். யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாப் சேஞ்சுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒன்பதாம் இடம் சார்ந்தோ அல்லது மூன்றாம் இடம் சார்ந்தோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிற பட்சத்தில் உறுதியாக உத்தியோக மாற்றம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்ததுலேருந்து ஒரே கம்பெனியில் இருக்கேன் சார், இல்லைன்னா இங்கே ஒரே ப்ரெஷராக இருக்குது சார், நான் மாறணும்னு முயற்சிக்கிறேன் சார், நானும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் கிடைக்கல சார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் தடைப்பட்டிருந்த உயர்கல்வியை படிப்பதற்கு அல்லது உயர்கல்வி தொடருவதற்கு இந்த மாதம் சிறந்து விளங்குகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஒரு உயர்கல்வி சார்ந்து ஏற்றத்தை வழங்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் மிகச்சிறந்த மாதமாக அமைகிறது. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடைபெறுகிற பட்சத்தில் இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு அந்த மாதிரியான அமைப்புகளில் வெளியிடங்களில் ஜாபுக்கான வா ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் அல்லது பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் நிச்சயமாக வெளியூர்களில் வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு கிட்டும் அப்படிங்கிறது மிதுனத்திற்கான ஒரு மிகச்சிறந்தது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன, எந்த ஒரு கெட்ட விஷயம் உங்களை நெருங்கி வந்தாலும் அது எதிர்வராமல் அதுவே டிஸ்டர்ப் ஆகி நின்று போயிடும். உங்களுக்கு பெருசாக ஏதோ பிரச்சனை வர்ற மாதிரியே இருக்கும், அது சின்னதாக ப்ரெஷர் தந்துட்டு இந்த தலைக்கு வந்தது தலை பாகையோடு சென்றதுங்கிற மாதிரி அதை விட்டுட்டு அமைதியாக போயிடும். எப்படி போயிடும் அப்படின்னா உங்களுக்கு அதற்கு ஏற்றாறு போல உதவிகள் கிடைக்கும் நண்பர்களே, உதவிகள் கிடைக்கும். அந்த விஷயத்தில் இந்த மாதம் மிக மேன்மை வாய்ந்த மாதமாக அமைகிறது. ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தி ஐந்து இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் கொஞ்சம் மந்தமான மாதம் தான். அப்படி ஒன்றும் சூப்பரு ஏற்றம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் இரண்டாவது வாரமும் மூன்றாவது வாரமும் ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வருமான ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். திடீர்னு தொழில் நல்லா போகும், திடீர்னு கஸ்டமர்ஸ் நல்லா கிடைச்சிருவாங்க, கையில் நாலு காசு வருமான ஓட்டம் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரம் செய்கின்ற அன்பர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் நல்ல தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுகிற பட்சத்தில் நல்ல ஏற்றமும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சு. பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம், நான்காம் இடம், இந்த நாலு இடங்களில் எந்த இடங்களில் அமர்ந்த தசை நடந்தாலும் வெற்றி உறுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த ஜாதக இந்த மாதம் உங்களுக்கு ஜாதகம் அமைகிறது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன திருமண அமைப்பு கைகூடி வருகிற மாதம். ஆமாங்க நண்பர்களே, நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. நீங்கள் தாராளமாக முயற்சிங்க. இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிற பட்சத்தில் உறுதியாக அது உங்களுக்கு திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி தந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் குழந்தை பாக்கியம் சார்ந்தும் இந்த மாதம் ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக அமையப்பெறுகிறது. ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்தும் ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? தொட்டதெல்லாம் துலங்கும், ஏற்றத்தை ஒரு ஒரு நன்றாகவே தரும் குழந்தை பாக்கியம் சார்ந்து. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் குலதெய்வ அருள் பெறுவதற்கும் இந்த மாதம் சிறப்பு. ஆமாங்க, தசாபுக்தி தேவையில்லை. இந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் குலதெய்வ வழிபாட்டுக்கு மிக உகந்த மாதமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? நட்பு வட்டாரங்களுக்கு இடையில ஏதேனும் கசப்புக்கள் இருந்தது, இல்லை நட்பு வட்டாரங்களோட ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் முடிஞ்சு பிரிந்த நட்புகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலம் இக்காலம். தொட்ட விஷயம் அனைத்தும் துலங்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக ஐந்தாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியோ நன்றாக இருக்கிறது என்றால், உங்களுக்கு இப்போ நடக்கிறது என்றால் உறுதியாக அன்பு நண்பர்களே அந்த பிரிந்த நட்புகள் திடீர்னு ஜாப் போய் திடீர்னு நல்ல இடத்துல ஒரு ஜாப் கிடைக்கும் எதிர்பாராம. ஆக அந்த விதத்துல திடீர் திடீர்னு செயல்பாடுகள் நடைபெறுகிற காலகட்டம். ஆறாம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுக்தியோ நடைபெறுகிறது என்றால் இந்த திடீர் நன்மைகள் நடைபெறும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பம்சம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொருளாதார ரீதியாக ஒரு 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 பரவாயில்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை அமைப்பாக இருந்தாலும் சரி, வருமான அமைப்புகள், அதுவும் குறிப்பாக இந்த முதல் வாரம் பெருசாக இருக்காது, கடைசி வாரமும் பெருசாக இருக்காது, ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஒரு நல்ல நகர்வை பெற்று தரக்கூடியது மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாக இது அமைகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு ஓட்டம்ங்க. அதனை அடுத்த நிலையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, லவ் பண்ணுறவங்க இருப்பாங்க.
அதை லவ்வை சொல்கிறதுக்கு முயற்சி செய் செய்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் முயற்சிகள் பல நேரங்களில் தோல்விகளில் போய் முடிந்திருக்கலாம். ஆனால் தற்பொழுது காதல் முயற்சிகள் கல்யாணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் பெரும்பான்மையான mithuna rasi நேயர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜாதக ரீதியாகவும் ஏழாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் என அனைத்து அமைப்புகள் சார்ந்தும் ஒரு நல்ல நகர்வை பெறக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படும். அப்போ கூடுமானம் வரையிலும் தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக மிக நல்லது. எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது உங்கள் ஜாதக அமைப்பின்படியே வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ நடைபெறுகிறது என்றால் இந்த காலகட்டம் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஏன்னா அது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை தரும், ஆரோக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தகப்பனார் வழியிலிருந்து அப்படி. அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளையும் குட்டி கலாட்டாக்கள் நடைபெறுகிற காலகட்டம். ஆல்ரெடி வழக்கெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதில் கொஞ்சம் இழுபறி ஆகிற காலகட்டம், சரிங்களா? அதனால் அந்த விஷயங்களை மட்டும் தகப்பனார் ஆரோக்கியம், பூர்வீக சொத்து, இது எனும் வழக்கு சார்ந்த தொந்தரவுகள், இந்த மூணில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது. மற்றபடி இந்த மாதம் வந்து மிதுனத்திற்கு நன்றாகவே அமைகிறது. நன்றாக இருக்கவும் செய்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.